Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை Subscribe செய்து விட்டீர்களா? இல்லையெனில் இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு எங்கள் நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
Paris அருகே லா குர்னோஃபில் சைவ உணவு பிரியர்களை அன்போடு வரவேற்கின்றது அன்னை உணவகம். உங்கள் அன்னை உங்களுக்கு எப்படி உணவு வழங்குவாரோ அதே பாசத்தோடு சைவ உணவு வகைகள் அனைத்தும் பரிமாறுகின்றார்கள். குடும்பத்தோடு வருகை தந்து விருப்பத்தோடு சைவ உணவருந்த அன்னை உணவகம். 60 அவென்யூ போல் வயோங் குத்தூரியில் லா குர்னோஃப்.
France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ ஜூலை மாதத்தில் ஐக்கிய ராச்சியத்திற்கு ஓர் அரசு முறை பயணத்தை மேற்கொள்ள உள்ளார். இந்த தகவலை பக்கிங்ஹாம் அரண்மனை வெளியிட்டுள்ளது. ஜூலை 8ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை எமனுவல் மேக்ரோ அவரது துணைவியார் பிரிஜித் மேக்ரோ வின்சர் கோட்டையில் மன்னர் சார்ல்ஸ், அரசி கமீலா ஆகியோரால் வரவேற்கப்படுவார்கள். இந்த விஜயம் பிரெக்சிட்டுக்கு பின்னர் உறவுகளை மீண்டும் கட்டி எழுப்புவதில் ஒரு தூதரக வெற்றியாக கருதப்பட்ட 2023 செப்டம்பரில் பிரான்சுக்கு பிரிட்டன் அரசரும் அரசியும் மேற்கொண்ட அரசு முறை பயணத்தை தொடர்ந்து வருகின்றது. இந்த விஜயங்கள் வணிக, கலாசார மற்றும் பாதுகாப்பு உறவுகளை வலுப்படுத்துவதற்கான ஒரு மென்மையான சக்தி வாய்ந்த வாய்ப்பாகும்.
மக்ரோனின் இந்த விஜயம் உக்ரைன் பற்றிய பேச்சுவார்த்தைகள் மற்றும் அமெரிக்காவில் இருந்து வரும் தீர்வைகள் குறித்த அச்சுறுத்தல்கள் உள்ளிட்ட நிலையில் ஐரோப்பிய நட்பு நாட்டுடன் உறவுகளை வலுப்படுத்துவதற்கான முயற்சியாக இது கருதப்படுகிறது. மன்னர் சார்ல்ஸ் சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கும் நிலையிலும் ஒரு முழு அட்டவணையை பராமரிப்பதை இந்த அறிவிப்பு எடுத்துக்காட்டுகிறது. கடந்த மாதம் அரசரும் அரசியும் 20வது திருமண நாளையொட்டி இத்தாலிக்கு ஓர் அரசு பயணத்தை மேற்கொண்டனர். அங்கு ரோமிலும் இன்னும் பல இடங்களிலும் அவர்கள் வரவேற்கப்பட்டனர். மன்னர் சார்ல்ஸ் இம்மாதம் கனடாவுக்கு செல்ல உள்ளார். அங்கு ஒட்டாவாவில் நாடாளுமன்றத்தின் திறப்பு விழாவில் கலந்து கொள்வார். இது கடந்த 50 ஆண்டுகளில் ஒரு மன்னர் கலந்து கொள்வது இதுவே முதல் முறை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரான்சின் அணு ஆயுதங்கள் ஐரோப்பிய நாடுகளுக்கு பகிரப்படுமா என்ற கேள்வி நீண்ட நாட்களாக எழுப்பப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ பிரான்சின் அணு ஆயுதங்கள் தொடர்பாக கருத்து வெளியிட்டுள்ளார். பிரெஞ்சு அணு ஆயுதங்களை மற்ற ஐரோப்பிய நாடுகளில் நிலைநிறுத்துவதற்கு தயாராக இருப்பதாக France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ கருத்து வெளியிட்டுள்ளார். இந்த அறிவிப்பு ஐரோப்பிய பாதுகாப்பு கொள்கைகளில் ஒரு முக்கிய மாற்றத்தை எடுத்துக்காட்டுகிறது. இது ஐரோப்பிய ஒன்றியத்தின் பாதுகாப்பு திறனை வலுப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியாக கருதப்படுகின்றது. இந்த நடவடிக்கை என்பது ஐரோப்பிய நாடுகளிடையே பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கும் பிராந்திய நிலைப்பாட்டை வலுப்படுத்துவதற்கும் உதவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மூன்றாம் உலகப் போர் தொடங்க விருப்பமில்லை என்று France அறிவித்துள்ளது. உக்ரைன் தொடர்பாக இந்த மூன்றாம் உலகப் போர் தொடங்கப்படுவதை விரும்பவில்லை என்று France தெரிவித்திருக்கிறது. இதனை France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ தொலைக்காட்சி வாயிலாக உலகுக்கு அறிவித்துள்ளார். முக்கிய சீர்திருத்தங்கள் குறித்து பொது வாக்கெடுப்பு நடத்தப்படும் என்றும் மேக்ரோ தெரிவித்துள்ளார். 2027ஆம் ஆண்டு பதவி விலகுவதற்கு முன் தனது பதவிக்காலத்தின் இறுதி 2 ஆண்டுகளுக்கான முன்னுரிமைகளை அவர் ஒரு நீண்ட தொலைக்காட்சி நேர்காணலில் விவரித்துள்ளார். 2025 மே 13 அன்று Paris புறநகர் சென்டனி பகுதியில் அமைந்திருந்த தேஎஃப் தொலைக்காட்சி கலையகத்தில் இருந்து பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ இதனை அறிவித்திருக்கின்றார். ரஷ்யாவின் உக்ரைன் மீதான படையெடுப்பு தொடர்பாக மூன்றாம் உலகப் போர் தொடங்க விருப்பமில்லை என்று France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ தெரிவித்திருக்கின்றார். மேலும் முக்கிய விவகாரங்கள் குறித்து பொது வாக்கெடுப்பு நடத்தப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
ஒரு நீண்ட தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் தனது பதவிக்காலத்தின் மீதமுள்ள 2 ஆண்டுகளுக்கான நோக்கங்களை அவர் மிக தெளிவாக விவரித்துள்ளார்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமானச் சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
France இல் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, 130 ருதுஃபோவர்க் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. France இல் சமூக வரி டாக்ஸ் சோசியல் அறிமுகப்படுத்தப்படுகிறது. France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ சமீபத்தில் France இல் சமூக வரி டாக்ஸ் சோசியலை அறிமுகப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை முன்வைத்துள்ளார். இது பெரும்பாலும் சமூக வேட் என்று அழைக்கப்படுகிறது. இது தொழிலாளர்களின் சம்பளத்தில் இருந்து வசூலிக்கப்படும் பங்களிப்புகளை சார்ந்திருக்கும்.
சமூக அமைப்பின் சார்பு நிலையை குறைக்கும் நோக்கத்துடன் உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நுகர்வு மீதான வரி விதிப்பு சமூக மாதிரியின் நிதியளிக்கும் மூலங்களை பல்வகைப்படுத்த உதவும். இது தற்பொழுது அதிகமாக வேலைகள் மீது சார்ந்துள்ளது. சமூக தேவையா என்பது சில பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கான மதிப்பு கூட்டப்பட்ட வரியை உயர்த்துவதை உள்ளடக்கும். கூடுதலாக உருவாக்கப்படும் வருவாய் சமூக பாதுகாப்பு நிதிக்கு ஒதுக்கப்படும். இந்த நடவடிக்கை நுகர்வோருக்கான விலைகளில் லேசான உயர்வை ஏற்படுத்தலாம். இருப்பினும் எமனுவல் மேக்ரோ அடிப்படை தேவை பொருட்கள் இந்த உயர்வில் இருந்து விலக்கு அளிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். இந்த முன்மொழிவு பிரெஞ்சு சமூக மாதிரியை மேலும் நிலையான மற்றும் நியாயமான மாற்றத்திற்கு உள்ளாக்கும் என விவாதிக்கப்பட்டு வருகின்றது. இந்த வழிமுறையையும் ஏனைய நிதியளிக்கும் விருப்பங்களையும் விவாதிக்க ஒரு சமூக மாநாடு திட்டமிடப்பட்டுள்ளது. நுகர்வு மீதான வரி விதிப்பு முன்மொழிவு சர்ச்சைக்குரியதாக இருக்கின்றது. சிலர் சமூக மாதிரியின் நிலைத்தன்மையை உறுதி செய்ய இந்த நடவடிக்கை அவசியம் என்று கருதுகின்றார்கள். ஏனையவர்கள் இது குறிப்பாக ஏழ்மையான குடும்பங்களுக்கு அதிக சுமையை ஏற்படுத்தும் என்று அஞ்சுகிறார்கள். நுகர்வு மீதான வரி விதிப்பு என்பது பிரெஞ்சு சமூக மாதிரியை நிதியளிக்க எமனுவல் மேக்ரோ கருதும் ஒரு வழிமுறை. ஆனால் இது விவாதங்களுக்கு உட்பட்டுள்ளது. அத்துடன் ஆழமான விவாதங்கள் தேவைப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் பொது போக்குவரத்து நிறுவனமான SNCFக்கு பெரும் முதலீடுகள் தேவை என கோரிக்கை முன்வைக்கப்பட்டு வருகின்றது. பிரான்சின் ரயில் போக்குவரத்து சேவை அமைப்பான SNCFஇன் தலைவர் ரயில்வே அமைப்புக்கு பலமான முதலீடுகள் தேவை என்று கூறியிருக்கிறார். பிரான்சின் ரயில் போக்குவரத்து வலையமைப்பான SNCF பல ஆண்டுகளாக போதுமான முதலீடுகள் இல்லாமல் பாதிப்படைந்து வருகின்றது. இதனால் ரயில் பாதைகள் மூடப்படுவது, ரயில்களின் வேகம் குறைக்கப்படுவது போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அம்பிஷன் France ட்ரான்ஸ்போ என்ற நிகழ்ச்சியில் பொது போக்குவரத்து அமைப்புகளுக்கு நிரந்தரமான நிதி ஆதாரங்களை உருவாக்குவதற்கான முயற்சிகள் குறித்து விவாதிக்கப்பட்டு வருகின்றது. France அல்ஜீரியா நாடுகளுக்கு இடையே உள்ள உறவுகள் தற்பொழுது கடும் மோதலுக்கு உள்ளாகியிருக்கிறது. இந்த மோதலின் முக்கிய காரணங்கள் ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்றன. அல்ஜீரியா France நாட்டில் தண்டனை பெற்று தங்கள் நாட்டிற்கு திருப்ப அனுப்பப்பட வேண்டிய ஆபத்தான குடிமக்களை திரும்ப பெற மறுக்கிறது. இது இரண்டு நாடுகளுக்கும் இடையே உள்ள பிணக்கை மேலும் அதிகரித்துள்ளது. France அல்ஜீரிய எழுத்தாளர் புவாம்லேம் சான்சல் தற்பொழுது சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இது இரண்டு நாடுகளுக்கும் இடையே உள்ள உறவுகளை மேலும் பிணக்காக மாற்றியுள்ளது.
France அல்ஜீரிய தூதர்களை திரும்ப அனுப்ப முடிவு செய்திருக்கிறது. மேலும் 2013ஆம் ஆண்டு கையொப்பமிடப்பட்ட ஒப்பந்தத்தை அல்ஜீரியா நிறுத்தி வைத்துள்ளது என்று France கருதுகிறது. அல்ஜீரியா 15 பிரெஞ்சு முகவர்களை வெளியேற்ற முடிவு செய்துள்ளது. இதற்கு France வலுவான சமமான பதிலடி வழங்கும் என்று உறுதியளித்துள்ளது. France அல்ஜீரியா இடையே உள்ள உறவுகள் முழுமையாக உறைந்துள்ளன என்று France வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். அல்ஜீரிய ஊடகங்கள் France உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோவை கடுமையாக விமர்சித்து வருகின்றன. ஆனால் France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனை விமர்சிக்கவில்லை என்பது சுட்டிக்காட்டத்தக்கது. இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் VT cash and carry, VT super store. இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் VT cash and carry, 1115 ரோக்காய், Paris 10, La Chapelle. VT super store, காஸ்லே கோனேஸ்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லா குர்னாவ். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 ரூ லா ஃபயர், Paris 10, கார்தினோ முன்பாக. பிரான்சில் இருந்து வெளியேறும் கட்டாயத்திற்கு OQTF உட்பட்ட வெளிநாட்டவர்களின் திருமணங்கள் தொடர்பான நிலைமையை பொருத்தமற்றது என்று சமீபத்தில் பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோன் கருத்து வெளியிட்டிருக்கிறார். இந்த அறிவிப்பு சட்டவிரோத நிலையில் உள்ள வெளிநாட்டவர்கள் பிரெஞ்சு குடிமக்களுடன் திருமணம் செய்து கொள்ளும் போது ஏற்படும் சிக்கல்கள் மற்றும் முரண்பாடுகள் தொடர்பாக குறிப்பிடுகிறது.
OQTF France இல் இருந்து வெளியேறும் கட்டாயம். இது ஒரு நிர்வாக நடவடிக்கையாகும். இது சட்டவிரோத நிலையில் உள்ள வெளிநாட்டவர்களை France இல் இருந்து வெளியேறுமாறு கட்டாயப்படுத்துகிறது. இந்த நடவடிக்கை விசா காலாவதியானால் சட்டவிரோத நுழைவு போன்ற பல்வேறு காரணங்களுக்காக எடுக்கப்படலாம். பிரெஞ்சு சட்டப்படி ஒரு பிரெஞ்சு குடிமகனுடன் திருமணம் செய்து கொள்வது தங்கும் நிலையை சீராக்குவதற்கான வழியாக அமையும். இருப்பினும் இந்த செயல்முறை தங்கும் அனுமதியை பெறுவதற்காக மட்டுமே திருமணம் செய்யப்படுவதை தடுக்க கடுமையான சோதனைகளுக்கு உட்படுத்தப்படுகிறது. எமனுவல் மேக்ரோ தற்போதைய நிலைமை பொருத்தமற்றது என்று குறிப்பிட்டுள்ளார். ஒரு பிரெஞ்சு குடிமகனுடன் திருமணம் செய்து கொள்ளும் வெளிநாட்டவரின் நிலையை சீராக்குவதற்கான செயல்முறைகள் பெரும்பாலும் நீண்ட மற்றும் சிக்கலானவை. இதன் விளைவாக France இல் குடும்ப பிணைப்புகள் இருந்தாலும் சிலர் நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய நிலை ஏற்படலாம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தங்கும் அனுமதியை பெறுவதற்காக மாத்திரமே திருமணம் செய்யப்படவில்லை என்பதை உறுதி செய்ய வேண்டும். இந்த சோதனை தம்பதியினருக்கு தொந்தரவாகவும் மன அழுத்தமாகவும் இருக்கும். இதுபோன்ற நிலைமைகளில் உள்ளவர்கள் France இல் அவர்களின் எதிர்காலம் குறித்து உறுதியற்ற நிலையில் இருக்கலாம். இது அவர்களின் குடும்ப மற்றும் தொழில் வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தலாம். குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ செயல்முறைகளை எளிதாக்குவதற்கும் தெளிவுபடுத்துவதற்கும் அரசாங்கம் சீர்திருத்தங்களில் பணியாற்றி வருவதாக கூறியிருக்கிறார். இவ்வாறு செயல்படுவதன் நோக்கம் பொருத்தமற்ற திருமணங்களை எதிர்த்து போராடுவதற்கும் பாதிக்கப்பட்டவர்களின் உரிமைகளை மதிப்பதற்கும் இடையே சமநிலையை கண்டறிவதாகும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. Paris நகரத்தின் பொது போக்குவரத்து அமைப்பு உலகின் மிகவும் திறமையான வலை அமைப்புகளில் ஒன்றாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. 10க்கும் மேற்பட்ட பெருநகரங்களில் நடத்தப்பட்ட ஓர் ஆய்வின் அடிப்படையில் Paris நகர்ப்புற மக்கள் மிகவும் திறமையான போக்குவரத்து வலையமைப்பை அனுபவிக்கின்றனர். இருப்பினும் பேருந்து சேவை மேம்படுத்தப்பட வேண்டும் மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு சேவை பலவீனமாக உள்ளது என்பதும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த ஆய்வு Paris நகரின் மெட்ரோ நிலையங்களின் வலை அமைப்பை உலகின் மிகவும் அடர்த்தியான ஒன்றாக உள்ளது என்பதை சுட்டிக்காட்டுகிறது. இருப்பினும் பொதுவாக போக்குவரத்து சிக்கல்கள் செய்திகளில் இடம்பெறுகின்றன. பிராந்திய மக்களின் மனக்கவலையை அதிகரிக்கின்றன. நேரத்திற்கு வரும் ரயில்கள் மற்றும் பேருந்துகள் அமைதியாக தங்கள் பணியை நிறைவேற்றுகின்றன. Paris நகரத்தில் பொது போக்குவரத்து அமைப்பு உலகின் மிகவும் திறமையான வலையமைப்புகளில் ஒன்றாக இருப்பதை உறுதிப்படுத்துகிறது. ஆனால் மேம்பாட்டிற்கான இடம் இன்னும் உள்ளது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ருது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். France இல் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.